உங்களோடு கூட வேத வசனத்தின் அடிப்படையில் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள கடவுள் கொடுத்த வாய்ப்புக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இது சத்திய வசனத்தினர் நடத்துகிற ஒரு நிகழ்ச்சி. ஆகவே சத்திய வசனத்தை நாம் தியானிக்க வேண்டியது நம்முடைய கடமை. இயேசு கிறிஸ்துவனுடைய பணியை நிறைவேற்றுவதற்கு நம்மை உந்தி தள்ளுகிற பலவிதமான சக்திகள் இருக்கிறது. அதை அப்போஸ்தலர் நடபடிகள் முதலாவது அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். முதலாவது உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை நாம் சந்திக்க வேண்டும். இரண்டாவது அவர் கொடுக்கிற கற்பனைகளை, கட்டளைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். மூன்றாவது தேவ ராஜ்யத்தின் சிந்தையோடு கூட அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமைக்குள்ளே ஒப்பு கொடுத்து, அவர் என்னை நடத்துகிறார், நான் போய்கொண்டே இருக்கிறேன், அவர் என்னை வழிநடத்துகிறார், நான் பேசுகிறேன் என்று அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாய் ஒப்பு கொடுத்து அவருக்கு சாட்சியாக வாழ வேண்டும். இவ்விதமாக அப்போஸ்தல நடபடிகள் முதலாவது அதிகாரத்திலே பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருந்த பொழுது பத்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஒன்பதாம் வசனம், இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையிலே உயர எடுத்துக்கொள்ளப்பட்டார். இயேசு கிறிஸ்து வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது. அவர் போகிற பொழுது வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கையில் இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்திருக்கிற இரண்டு பேர் அருகிலே நின்று, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாய் வானத்திற்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே வருவார் என்று சொன்னார். ஆகவே இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருவார் என்ற வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டது. கிறிஸ்து வருகிறார் என்ற வாக்குத்தத்தத்திற்கு நாம் இடம் கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவின் நோக்கத்தை நிறைவேற்றாமல் இருக்கவே முடியாது. உதாரணமாக, நான் ஒரு வேதசாஸ்திர கலாசாலையிலே சில வருஷங்கள் கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தேன். சேலத்து பக்கத்தில் இருக்கிற டேனிஷ்பேட்டையிலே பெத்தேல் அக்ரிகல்ச்சர் ஃபெலோஷிப்பில் மாதத்திற்கு ஒரு ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் அங்கே போய் அங்கே இருக்கிற மாணவர்களுக்கு சுவிசேஷ பணியை பற்றி கற்றுக் கொடுப்பேன். அதற்கு பிறகு இந்தியாவின் பல பகுதிகளிலே போய் சுவிசேஷத்தை போய்விடுவேன். மறுபடியும் அடுத்த மாதம் திரும்பவும் அங்கே போய் ஐந்தாறு நாட்கள் கற்றுக் கொடுத்து விட்டு அங்கிருந்து நான் போகும் பொழுது அவர்களுக்கு வீட்டு பாடம் நான் கொடுப்பேன். அந்த வீட்டு பாடத்தை கொடுத்து விட்டு சொல்லுவேன், மறுபடியும் நான் வரப்போகிறேன், வருவதற்கு முன்பாய் நீங்கள் இந்த வீட்டு பாடத்தை செய்துவிட வேண்டும் என்று சொல்லிவிட்டு போய்விடுவேன். மூன்று வாரங்கள் கழித்து மறுபடியும் அங்கே வரும் பொழுது அந்த வகுப்பறைக்குள்ளாய் நான் பிரவேசித்த உடனே கேட்கிற முதல் கேள்வி, உங்களுக்கு நான் கொடுத்த வீட்டு பாடத்தை நீங்கள் செய்தீர்களா?
இயேசு கிறிஸ்து வருகிறார் என்பதை இன்றைக்கு அநேகர் கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் சொன்னார்கள், கிறிஸ்துவே தான் வருவேன் என்று சொன்னார். உங்களுக்காய் ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன், ஆயத்தம் பண்ணின பிறகு மறுபடியும் வருவேன் என்று சொன்னார். தேவதூதர்கள் இங்கே சொன்னார்கள் அவர் வருவார் என்று. பவுல் பிரசங்கம் பண்ணினார், பேதுரு அதை பற்றி எழுதியிருக்கிறார், யோவான் எழுதியிருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தின விசேஷத்திலே வெளிப்படுத்தியிருக்கிறார். திருச்சபைக்கு தேவன் கொடுத்த நம்பிக்கை, அவர் மறுபடியும் வருவார். வாரந்தோறும் இந்த விசுவாச பிரமாணம் என்று சொல்லும் பொழுது அவர் மறுபடியும் வருவார் வருவார் என்று திருச்சபையின் மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கிறிஸ்து வருகிறார் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும்? அவர் கொடுத்த கட்டளையை நாம் நிறைவேற்ற வேண்டும். ஏன் அவர் வரும்பொழுது அவர் கேட்கிற கேள்வி, உங்களுக்கு ஒரு கட்டளை கொடுத்து விட்டு போனேன்னு, அந்த கட்டளையை நீங்கள் நிறைவேற்றினீர்களா? கிறிஸ்துவின் அன்பினாலே நெருக்கப்பட்டு அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளையை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால் கிறிஸ்து வருகிறார் என்ற சத்தியத்தின் அடிப்படையிலே அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து வருகிறார் என்பதற்கு என்ன ஆதாரம் என்று நீங்கள் கேட்பீர்கள். பல காரியங்களை பற்றி நாம் பேசலாம். இங்கே இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று தேவதூதன் சொன்ன பொழுது சிலர் முக்கியமற்ற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விடுவார்கள். அவர் மேகம் அவர் எடுத்துக்கொண்டது என்று இங்கே வாசிக்கிறோம், அப்படியே வருவார் என்று வாசிக்கிறோம். உடனே சிலர் சொல்வது அவர் மேகத்தின் வழியாக தான் வருவார். ஒருவர் கேட்டாராம், கருப்பு மேகத்தில் வருவாரா அல்லது வெள்ளை மேகத்தில் வருவாரா என்று. இது அல்ல அங்கு முக்கியம். கிறிஸ்து வருகிறார் என்பதுதான் முக்கியமே ஒழிய அவர் எப்படி வருகிறார் என்பதை ஆராய்ச்சி செய்து சிலர் தங்களையே குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள், மற்றவர்களையும் குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் வருகிறார், சரி, அந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை எப்படி அமைந்திருக்க வேண்டும்? மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரத்திலே அவருடைய வருகையின் அடையாளங்களை பற்றி கிறிஸ்து நிறைய பேசியிருக்கிறார். அதில் மூன்று காரியங்களை தெளிவாக சுட்டி காட்டிவிட்டு நான் முடிக்க விரும்புகிறேன். முதலாவது நான் சொல்லுகிற காரியம் இருபத்தி நான்காவது வசனம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். ஏனெனில் கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள கிறிஸ்துக்களும் எழும்புவார்கள், கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கும்படியாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். இது கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை. கள்ள கிறிஸ்துக்கள் எழும்புவார்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள். யார் இந்த கள்ள கிறிஸ்துக்கள்? தங்களையே கிறிஸ்துக்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற மக்கள். நான் உங்களோடு கூட இந்த செய்தியை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த உலகத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் அதிகமான மக்கள் தங்களையே கிறிஸ்துக்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களாம். நம்ம நாட்டிலேயே சிலர் நான் தான் கிறிஸ்து என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு அமெரிக்காவிலே சன் மூன் என்று ஒருவர் இருக்கிறார், நான் தான் கிறிஸ்து என்று அவர் சொல்லியிருக்கிறார். பலர் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி அநேக தங்களையே கிறிஸ்துக்கள் என்று சொல்லும் பொழுது, கள்ள கிறிஸ்துக்கள் வரும் பொழுது அவர்களை அடையாளம் கண்டுகொள்வது எப்படி?
பல அடையாளங்களை உங்களுக்கு சொல்லலாம். ஆனால் ஒரு காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பிரகாஷ் ஏசுடியானை நீங்கள் பார்த்து விட்டீர்கள் பார்த்து விட்டீர்கள் அவர் யார் என்று உங்களுக்கு தெரியும் என்று வைத்துக் கொள்வோம். அடுத்த வாரம் இன்னொருவர் இதே நிகழ்ச்சியிலே தோன்றி நான் தான் பிரகாஷ் யேசுடியான் என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? நம்ப மாட்டீர்கள். ஏன் நம்ப மாட்டீர்கள்? உண்மையான பிரகாஷ் யேசுடியானை ஏற்கனவே நீங்கள் பார்த்து விட்டீர்கள், பழகிவிட்டீர்கள். எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், உண்மையான கிறிஸ்துவை அறிந்தவர்கள் கள்ள கிறிஸ்துக்களை அடையாளம் கண்டுகொள்வார்கள். கள்ள கிறிஸ்துக்கள் வரும் பொழுது அவர்கள் அதை விட்டு விலகுவார்கள். முதலாவது நாம் சொல்கிற காரியம், உண்மையான கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எப்படி ஐயா உண்மையான கிறிஸ்துவை அறிந்து கொள்வது? வேத வசனத்தின் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட கிறிஸ்து. இன்றைக்கு மகாத்மா காந்தி என்பவர் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவரை பற்றி அவர் வாழ்ந்த நாட்களிலே உள்ளவர்கள் எழுதின புத்தகத்தை படிக்க வேண்டும். நூறு ஆண்டுகள் இருநூறு ஆண்டுகள் கழித்து யாராவது ஏதாவது அவரை பற்றி சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் அவரோடு கூட வாழ்ந்தவர்கள் பொய் சொல்ல முடியாது. ஏனால் அந்த நாட்களிலே எழுதப்பட்ட புத்தகங்கள். அதே வண்ணமாக கிறிஸ்துவை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவரோடு கூட வாழ்ந்த, அவர் வாழ்நாட்களிலே அவரோடு கூட இருந்த, அவரை கண்ட, தொட்ட, அவர் வார்த்தைகளை கேட்ட அந்த சீஷர்கள் எழுதின புத்தகத்தை நாம் படிக்க வேண்டும். அதிலே சொல்லப்பட்டிருக்கிற கிறிஸ்துவுக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும். நமக்காய் சரித்திரத்திலே தோன்றி நமக்காக உயிர் கொடுத்து உயிர் தெழுந்த கிறிஸ்துவை உள்ளத்திலே அறிந்து நீங்கள் தனிப்பட்டவர்களாய் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் கள்ள கிறிஸ்துக்களை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். சரி, இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் என்று சொல்கிறவர்கள் யார்? கள்ள கிறிஸ்துக்களை பற்றி போதிக்கிறவர்கள் தான் கள்ள தீர்க்கதரிசிகள். அவர்கள் என்ன செய்வார்களாம்? எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கும்படியாக அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார்கள். அற்புதங்கள் இருக்கலாம், அடையாளங்கள் இருக்கலாம், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் அவைகள் யாரிடத்திலிருந்து வருகிறது, எதற்காய் செய்யப்படுகிறது, உண்மையாகவே கிறிஸ்துதானா அதை செய்கிறார், கிறிஸ்துதானா வெளிப்படுகிறார் என்பதை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். கிறிஸ்துவை அறிந்தவர்கள் கிறிஸ்துவினுடைய செயலை தெளிவாக புரிந்து கொள்வார்கள். இரண்டாவது நான் சொல்ல விரும்புகிற காரியம், அதே அதிகாரம் மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை பாருங்கள். அக்கிரமம் மிகுதியாவதினாலே அநேகருடைய அன்பு தணிந்து போகும். இது விசுவாசிகளுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு எச்சரிப்பு. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்பட்டு போய்விடுவார்கள். இங்கே அநேகருடைய அன்பு தணிந்து போகும். அன்பு தணிந்து போகும் என்றால் யாருடைய அன்பு தணிந்து போக முடியும்? ஏற்கனவே யாரிடத்தில் அன்பு இருக்கிறதோ அவர்களுடைய அன்புதான் தணிந்து போக முடியும். ஆகவே கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களாகிய நாம் மிகவும் ஜாக்கிரதையாக கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். இன்றைக்கு அன்பு தணிந்து போகிற நாட்கள். ஏன் அன்பு தணிந்து போகிறது? அக்கிரமம் மிகுதியாவதினாலே.
எல்லாரும் செய்கிறாங்க, நானும் செய்கிறேன். எங்கே பார்த்தாலும் அக்கிரமம் இருக்கிறது, ஆகவே நானும் அதில் ஈடுபடுகிறேன். இப்படிதானே இன்றைக்கு அநேகர் செய்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவின் இருக்கிற அன்பு தணிந்து போய்விடுகிறது. இந்த அன்பு தணிந்து போனதின் அடையாளம், உண்மையான அன்பு இருக்குமானால் அவரோடு கூட நேரத்தை செலவழிப்போம். இன்றைக்கு சிலர் அவருக்காக அங்கும் இங்கும் ஓடி ஆடி பல வேலைகளை செய்கிறார்கள். அவரோடு கூட நேரத்தை செலவழிப்பதற்கு ஆயத்தமாயில்லை. அன்புள்ளவர்கள் மேல் நமக்கு உண்மையான அன்பு இருக்குமானால் அவர்களோடு நேரத்தை செலவழிப்போம். அவர்களுக்கு நாம் கீழ்ப்படிவோம். அவர்கள் சொல்லுகிற காரியங்களுக்கு கீழ்ப்படிந்து அவர்களுக்கு நம்மையே நாம் விட்டு கொடுப்போம். அன்பின் அடையாளம் நம்மையே நாம் கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவை நாம் நேசிக்கிறோமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். மூன்றாவது நான் சொல்லுகிற காரியம், அதே அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே, ராஜ்யத்தின் இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் அறிவிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். சுவிசேஷம், இந்த நல்ல செய்தி எல்லாருக்கும் அறிவிக்கப்பட வேண்டும். அப்படி என்றால் கிறிஸ்து வருகிறார் என்ற அடிப்படையில் கிறிஸ்துவை நான் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, அவரை எல்லாவற்றுக்கும் அதிகமாக நான் நேசிக்க வேண்டும். எனக்கும் அவருக்கும் நடுவில் ஒன்று வந்து விடாதபடிக்கு காத்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவை நேசிக்க வேண்டும். மூன்றாவது, கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு நாம் அறிவிக்க வேண்டும். எல்லா ஜாதிகளுக்கும், எல்லா பாஷைக்காரருக்கும், எல்லா நாட்டவருக்கும் நாம் இந்த சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். அப்பொழுது முடிவு வரும். ஆகவே இந்த நாட்களிலே சுவிசேஷம் பல இடங்களிலே பரவி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே சிலர் சொல்வது அவருடைய வருகை சமீபமாயிருக்கிறது. அதற்கு நாமும் நம்மை உட்படுத்தி கொள்ள வேண்டும். சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு, நல்ல செய்தியை அறிவிப்பதற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒரு மனிதர் பத்திரிகை படித்து கொண்டிருந்தார். அவர்கிட்ட கேட்டு, ஐயா உங்கள் பேப்பரை நான் படிச்சுட்டு தரட்டுமான்னு என்கிட்ட கொடுத்துட்டு சொல்லுகிறார், இதில் என்னங்க இருக்குது, எல்லாம் கெட்ட செய்திங்க. இங்கே கொடூரமான காரியம், இங்கே கொலை செய்த காரியம், அங்கே கற்பழிக்கப்பட்ட காரியம், இங்கே லஞ்ச ஊழல்கள், எங்கே பார்த்தாலும் குழப்பம், எங்கே பார்த்தாலும் பரபரப்பு, அதான் அங்கே எழுதியிருக்கு, எல்லாம் கெட்ட செய்தி. அப்போ அவர்கிட்ட கேட்டேன், இந்த கெட்ட செய்தியை நீங்கள் படிப்பீர்களா, நாள்தோறும் படிக்கிறீங்களா? அவர் சொன்னார், ஆமாங்க, காலையில் எழும்பி பல்லு தேய்ச்சிக்கிட்டே இருக்கிற சமயம் பத்திரிகை படிச்சுக்கிட்டே இருப்பேங்க. அப்போ நான் சொன்னேன், இயேசு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை கொடுத்து விட்டு சொன்னேன், இது நல்ல செய்தி, நல்ல செய்தி. நம்முடைய பாவத்திற்காக இந்த உலகத்திலே தோன்றி நமக்காக உயிரையே கொடுத்து உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை பற்றிய செய்தி இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கு, இதை படியுங்கள். கெட்ட செய்தியை நாள்தோறும் படித்து கொண்டிருக்கிற மக்களுக்கு நல்ல செய்தியாக இந்த சுவிசேஷத்தை யார் அறிவிக்க வேண்டும்? பரிசுத்த ஆவியானவர் சாதாரணமான மனிதர்களை ஆட்கொண்டு அவர்கள் மூலமாக இந்த கிரியையை அவர் செய்ய விரும்புகிறார். உங்கள் மூலமாக அந்த கிரியையை அவர் செய்ய விரும்புகிறார். சில வருடங்களுக்கு முன்பாக லூக்கா சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரத்தை நான் வாசித்து கொண்டே இருந்தேன். அங்கே லாசரு, ஐஸ்வர்யவான் என்ற ரெண்டு மனிதர்களை பற்றி இயேசு கிறிஸ்து சொன்னார். இரண்டு பேரும் இறந்து விடுகிறார்கள்.
இந்த ஐஸ்வர்யவான் இறந்து விடுகிறார். இறந்த உடனே அது செய்தி எல்லா இடத்திற்கும் பரவுகிறது. எல்லா மக்களும் வாழ்ந்தால் அவனைப் போல் வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அடுத்த பக்கத்திலே நரகத்திலே வேதனைப்படுகிறார், அக்கினியிலே வேதனைப்படுகிறார், ஒரு சொட்டு தண்ணீர் எனக்கு வேண்டும் என்று வேதனைப்படுகிறார். அப்பொழுது அவருக்கு பாரம் வந்து விடுகிறது. என்ன பாரம்? மிஷினரி பாரம், சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்ற பாரம். எனக்கு ஐந்து சகோதரர்கள் இருக்கிறார்கள், யாரையாவது அனுப்பும், யாரையாவது அனுப்பும் என்று அங்கே அக்கினி சூளையிலே இருந்து நரகத்திலே இருந்து அவன் ஆபிரகாமை நோக்கி விண்ணப்பம் செய்கிறான். ஆனால் ஆபிரகாம் சொல்லுகிறார், அது முடியாது. அங்கே தேவனுடைய வசனம் இருக்கிறது, மோசே இருக்கிறார், தீர்க்கதரிசிகள், அவருடைய வார்த்தைகள் அங்கே இருக்கிறது. யாரும் உயிரோடு போனாலும் அவர்கள் கேட்கப் போவதில்லை. நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவுக்காக பாரப்பட்டு அவருடைய சித்தத்தை நம்முடைய சகோதரர்கள் மத்தியில நிறைவேற்ற வேண்டும் என்றால் இப்பொழுதே செய்ய வேண்டும். பின்னாலே காலம் பிந்தி போய்விடும், அதற்கு பிறகு ஒன்று செய்ய முடியாது. ஆகவே இப்பொழுதே அதை செய்ய வேண்டும். அவன் போய்விடுகிறான். அடுத்து அங்கே லாசரு மரித்த பொழுது இவனை போல வாழக்கூடாது, அவனுடைய பரிதாபத்திற்குரியவன் என்று மக்கள் பேசியிருக்க வேண்டும். ஆனால் அடுத்த பகுதியிலே தேவதூதர்கள் வந்து அழைத்து கொண்டு போகிறார்கள். ஆபிரகாமுடைய மடி, தேவனுடைய பிள்ளைகளோடு கூட ஐக்கியப்படுகிற ஒரு வாழ்க்கை, நித்தியமான ஒரு சந்தோஷம். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, நரகம் என்பது உண்மையான ஒரு இடம். அங்கே இருக்கிற மக்கள் உண்மையான மக்கள். அங்கே அவர்கள் அனுபவிக்கிற வேதனை உண்மையான வேதனை. அதே சமயத்தில் மோட்சம் என்பதும் உண்மையான இடம். அங்கே இருக்கிற மக்கள் உண்மையான மக்கள். அங்கே அவர்கள் அனுபவிக்கிற சந்தோஷம் உண்மையான சந்தோஷம். இந்த இரண்டிலே ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டவர்கள் கிறிஸ்து மறுபடியும் வருகிறார் என்ற அடிப்படையிலே இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம், ஏ நீ நரகத்திற்கு போவதிலிருந்து மீண்டு நீ பரலோகத்தின் பிள்ளையாக, தேவ பிள்ளையாக மாற முடியும் என்ற சத்தியத்தையும் நற்செய்தியையும் அவருக்கு அறிவிக்க வேண்டும். நீங்கள் அதை செய்யவில்லை என்றால் வேறு யார்தான் செய்வார்கள்? இப்பொழுதே அதை நீங்கள் செய்யவில்லை என்றால் எப்பொழுதுதான் அதை நீங்கள் செய்ய போகிறீர்கள்? இன்றைக்கு ஆண்டவருக்கு பூர்ணமாய் ஒப்பு கொடுத்து அவரை அறிய வேண்டிய பிரகாரம் நீங்கள் அறிந்து, அவரை நேசிக்க வேண்டிய பிரகாரம் நேசித்து, அவரை சேவிக்க வேண்டிய பிரகாரம் சேவிக்கக்கூடிய பாக்கியத்தை தேவன் உங்களுக்கு தந்தருளுவாராக. ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, இந்த வேளையிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்கள் மத்தியிலே யார் யார் தங்களை தாழ்த்தி இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையின் அடிப்படையிலே வருகைக்கு முன்பாக நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்று ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை நீர் தொட்டு விடும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த உலகத்திலே கிறிஸ்துவை அறியாத மக்கள் நித்தியமான அழிவை நோக்கி போகும் பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு சொல்லித்தாரும்.
உம்மை அறிந்து அன்பு கூர்ந்து மற்றவர்களுக்கு அறிவிக்கக்கூடிய கிருபையையும் ஞானத்தையும் வழிநடத்தலையும் பொறுப்பையும் எங்களுக்கு உணர்த்தி கொண்டே இரும். அவ்விதமாய் ஜெபிக்கிறவர்களை ஆசீர்வதித்து உம்முடைய ஊழியத்தில் நீர் பயன்படுத்தும்படியாய் உம்முடைய அன்பின் கரம் ஆசீர்வதிக்கிற கரத்தில் ஒப்பு கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலேயே கேட்கிறேன் பிதாவே, ஆமேன்.